ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஆயில் எதுவும் யூஸ் பண்ணவே போகிறதில்ல, நம்ம எதுவும் வேக வைக்கவும் போகிறதில்ல. சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி இல்லைனாக்கா சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு சேமியா எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு javvarisi எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்துலேயுமே ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி நான் ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட போகிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா உள்ளே இழுத்துட்டு கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். ஈரப்பதம் இருக்கும், ஆனால் வந்து அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஆகி இருக்கும். இப்போ நான் வச்சு ஒரு 8 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எல்லா தண்ணியும் உங்களுக்கு நல்லா அப்சர்வ் ஆகி கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நான் எனக்கு எல்லாமே அப்சர்வ் ஆகி கொஞ்சம் ட்ரை ஆன கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. நிறையா தண்ணி ஊற்றிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பேனில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் கரெக்டாக 1 டேபிள் ஸ்பூன் 6 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ பேனை நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் ரைஸை போட்டுக்கிறேன். அதை சிம்மிலே வச்சு இந்த மாதிரி நீங்கள் வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேனில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டிக்லேயும் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே உங்களுக்கு பொரிய ஆரம்பிக்கும். தனித்தனியாகவும் உதிரி உதிரியாக நல்லா வரும். இப்போது இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு ஓரமாக நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ எனக்கு இதை ஒரு ஓரமாக நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ அதே பேன்லேயே இப்போ நான் ஊற வச்சுருந்த சேமியாவையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சேமியாவை கிண்டும் போது பேனில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் பயப்பட வேணாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிரும். இனிஷியலாக நம்ம ஊற்றின தண்ணினால் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ இதையும் ஒரு ஓரமாக நான் ஆற வச்சிடுறேன். அடுத்து இதே மாதிரி நான் javvarisi எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசியும் இப்போ பேனில் போட்டுக்கிறேன். ஆனால் தண்ணியோட அளவை கண்டிப்பாக கரெக்டாக ஊற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு பேனில் ஒட்டாது. இல்லைன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நமக்கு வறுக்க வராது. அதனால் கரெக்டாக 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். இப்போ எனக்கு ஜவ்வரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக நான் எடுத்து ஆற வச்சிட்றேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த அரிசியை நான் அதில் போட்டுக்கிறேன். அது கூடவே ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற சேமியா javvarisi ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ காரத்துக்காக இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ இதில் நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே வேணாலும் கொடுக்கலாம். ஒரு நல்ல snacks ஆக இருக்கும். ஆனால் நான் இது கூட இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி லெமனாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு இன்ஸ்டண்ட்டான snacks ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஆயிலெலாம் எதுவுமே யூஸ் பண்ணல. அதனால் நம்ம நினச்ச உடனே சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான snacks தான் இது. செய்ய ஒரு 10 நிமிஷம் தான் கரெக்டாக எனக்கு தேவைப்பட்டுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.